இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பாவிகள் எமக்காக பலியான திரு இருதயமே, உம்மை வணங்கி ஆராதிக்கின்றேன். இந்த அதிகாலை வேளையில் உம் பிள்ளையாய் உம் பாதம் என்னை அழைத்த கிருபைக்கு நன்றி ஐயா. இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? தம் சொந்த மகனென்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ என்ற உம் வார்த்தையை என்னை வலுவூட்டி புது படைப்பாய் ஒளிரச் செய்கிற தயவிற்காக நன்றி அப்பா. நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று பலர் வழியாக என்னை தேடி வந்து உம் பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட உம் இரக்கத்திற்கு உமக்கும் நன்றி கூறுகின்றேன். நான் உம்மில் வழி நடந்து வர என் வாழ்நாட்களை கட்டளையிடும். ஜெபத்தால் என் விசுவாச அரணை கட்டி எழுப்பிட அருள் தாரும். ஆண்டவரே ஏசையா, என் வலக்கரம் உன்னை தாங்கிக் கொள்ளும் என்றவரே, இப்புதிய ஆண்டில் நான் பரிசுத்தமாய் வாழ உமது கரம் தந்து வழி நடத்தும். எனது அன்பிலிருந்து எதுவும் உன்னை பிரிக்க முடியாது என்று உம் வார்த்தையால் என்னை பலப்படுத்தியதற்காக நன்றி கூறுகின்றேன். இன்றைய நாளில் என் செயல்களை கட்டளையிடும். என் வாயின் வார்த்தைகளுக்கு காவல் செய்தருளும். என் செயல்கள் சொற்கள் உம் அன்பை பறைசாற்றிட எனக்கு துணை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.